ஒரு ஆத்தங்கரையில் ஒரு நாவ மரம் இருந்திருக்கு. அதில் ஒரு குரங்கு ரொம்ப நாளாக வாழ்ந்து வந்திருக்கு. இந்த ஆற்றுலேருந்து ஒரு முதலை ஒன்று அந்த மரத்துங்கீழே வந்தது. அதை பார்த்து அந்த குரங்கு என்ன பண்ணுச்சு, ஒரு 10 நாவப்பழத்தை பறித்து போட்டு அந்த முதலையும் குரங்கும் நண்பனாயிட்டாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, இந்த முதலையாகப்பட்டது ஒரு 10 நாவப்பழத்தை எடுத்து போயிட்டு தன்னுடைய மனைவி கிட்ட கொடுத்தது. அந்த மனைவி முதல்ல அந்த நாவப்பழத்தை தின்று பார்க்கும்போது நல்லா சுவையாக இருந்தது. அப்போ என்ன நினச்சிது அந்த பெண் முதல்ல, இந்த நாவப்பழமே இந்த அளவுக்கு சுவையாக இருக்கும்போது தினம் சாப்பிட்ற இந்த நாவப்பழத்தை சாப்பிடக்கூடிய அந்த குரங்குடைய இதயம் எந்த அளவுக்கு சுவையாக இருக்கும், அதை நாம் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிதான். உடனே தன்னுடைய கணவன் முதலக்கிட்ட சொல்லிச்சான், உன்னுடைய நண்பனுடைய இதயம் எனக்கு வேணும் அப்படின்ட்டு. இதை எப்படி போய் வாங்கிறது அப்படின்னு யோசித்தேன் அந்த முதல்ல. கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்து குரங்குக்கிட்ட வந்து, நண்பா நண்பா, எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு விருந்து வைக்கிறோம், அந்த விருந்தில் நீ கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். குரங்கு சொல்லிச்சான், நான் தண்ணியில் எப்படி வர முடியும், என்னால் வர முடியாது அப்படின்ச்சான். நீ என் முதுகில் ஏறிக்கோ, நான் இட்டு போய் என் மனைவி இருக்கிற இடத்துல சேர்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதே மாதிரி 2 பேரும் முதுகில் ஏறி போகிறாங்க. போகிற வழியில் நம்ம நண்பனுக்கு நாம் துரோகம் பண்ண போகிறோமே அப்படின்ட்டு இந்த முதலைக்கு கொஞ்சம் மனசு சங்கடம். அதனால் உண்மையை சொல்லிடுத்து, நண்பா, உன்னுடைய இதயத்தை என் மனைவி கேட்டாங்க, அதுக்காக தான் நாம் போய்க்கிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிச்சான் முதல்ல. குரங்கு சொல்லிச்சான், நண்பா, இதை நீ முதல்லயே என்கிட்ட சொல்லியிருந்தீன்னா என்னுடைய இருதயத்தை நான் கழட்டி நான் மரத்தில் காய வச்சுருக்கிறேன், அதை நான் எடுத்து வந்திருப்பேன் இல்லையா அப்படின்ச்சான். அப்போ என்ன செய்யறது, வா திரும்பி போவோம், திரும்பி போயிட்டு நான் அந்த இருதயத்தை எடுத்து வரேன், 2 பேரும் எடுத்து போகலான்ச்சான். அதே மாதிரி திரும்பி கரைக்கு வந்து தான் முதல்ல. இந்த குரங்கு விட்டது போதும்னு இறங்கி ஓடி போச்சான். ஓடும்போது சொல்லிச்சான், அடே முட்டாள் முதலையே, யாராவது இருதயத்தை கழட்டி மரத்தில் மாட்டுவாங்களா? நீ வந்து இவ்வளோ பெரிய துரோகத்தை எனக்கு செய்ய இருந்தியே, நீ இனிமேல் என் முகத்துலேயே முழிக்காத, ஓடி போடா அப்படின்னு சொல்லிச்சான். இந்த கதை முதல்ல புஸ்தகத்துலலாம் கூட வருங்க, பாட புஸ்தகத்தில். இப்போ வருதா என்னன்னு தெரியல.